அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இந்த குறளை புரிந்து கொள்வதற்கு நாம் ஒரு அழகான நாயன்மார் சரித்திரத்தை சிந்திக்கலாம். பொதுவாக கணவன் மனைவி அப்படிங்கிற வாழ்க்கை ஒரு விளையாட்டு கிடையாது. ஒருவருக்கொருவர் அன்போடும் பண்போடும் நடந்து கொண்டால் மட்டும்தான் அந்த வாழ்க்கையில நாம் இதுவரைக்கும் பார்த்து கொண்டிருந்த இந்த இல்லற தர்மங்களை நடத்துவது என்பதே சாத்தியமாகும். அப்படித்தான் வாழ்ந்தார்கள் இளையான்குடி மாறன் நாயனார் அப்படிங்கிற அந்த அழகான தம்பதிகள். அவரும் அந்த வீட்டம்மாவும் சரி, அவங்க ரெண்டு பேருமே தன்னுடைய செல்வம் எல்லாத்தையுமே அடியார்களுக்கு அமுது செய்வதற்காக மட்டுமே அவர்கள் செலவழித்தார்கள் அப்படின்னு சொன்னா அது மிகையே கிடையாது. நல்ல தனவந்தர், நிறைய விளைச்சல், இருக்கிற எல்லா விளைச்சலையும் அவர் கொண்டு வந்து என்ன பண்ணுவார்னா நித்திய அன்னதானம். டெய்லி வந்து அடியார்கள் யார் வந்தாலும் இல்லைன்னு சொல்லாம சாப்பாடு போட்டுக்கொண்டே இருந்தார். ஒரு சமயத்தில் மழை பொய்த்து விட்டது, விளைச்சலே இல்லை. கையில இருப்புல இருந்த எல்லா அரிசியையும் அவர் வந்து அன்னதானத்துக்கு கொடுத்தாச்சு. ஒன்றும் இல்லை கையில, தனக்கே வந்து சாப்பாட்டுக்கு இல்லை. அந்த மாதிரியான ஒரு வறுமைக்கு அவர் தள்ளப்பட்டார். அந்த சூழ்நிலையில் ஒரு நாள் நல்ல மழை பெய்து கொண்டிருக்கிறது, குளிர் நடுங்கிறது, வீட்டுக்குள்ள அவங்களுக்கு ஒரே தண்ணியா கொட்டுறது, சரியான ஒரு வீடு கூட இல்லை. எல்லா சொத்தையும் வித்து வித்து அவர் அன்னதானம் பண்ணியிருக்கார். அந்த அளவுக்கு அவர் வந்து அடியார்களுடைய பசியை போக்குவதையே குறியாக கொண்டிருக்கிறார். இவர்கள் இருவரும் சேர்ந்த அந்த இல்லறத்தில் செய்த அந்த தர்மமானது அப்படி இருந்தது. அந்த அவருடைய தர்மத்தை உலகுக்கு காட்ட வேண்டும், அவருடைய நல்ல விஷயத்தை உலகுக்கு காட்ட வேண்டும் அப்படிங்கிறதுக்காக அந்த சமயம் நல்ல நடுநிசி இறைவன் வந்து அவரை சோதிக்கிறார். ஒரு விருந்தாளியாக வருகிறார், வயதானவராக வருகிறார், பசியோடு வருகிறார். வந்த உடனே எனக்கு சாப்பாடு வேணும்னு கேட்கிறார். இவருக்கா கையை பிசைகிறாரு, அந்த அம்மாவும் கையை பிசைகிறாங்க. அப்ப அந்த அம்மா மெதுவா சொல்றாங்க, இல்ல காலையில நீங்க கொஞ்சம் நெல்லை கொண்டு போய் வயல்ல விதை விதைச்சிங்களே, அது மழையினால முதந்துகிட்டு தான் இருக்கும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, அதெல்லாம் அள்ளி கொண்டு வந்துருங்க, நான் குத்தி அரிசியாக்கி உடனே நிமிஷமா சமைச்சு போட்டுடுறேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. சரின்னு இவர் கிடுகிடுன்னு ஓடி போய் அந்த வயல்ல இருக்கிற நெல்லெல்லாம் அள்ளி கொண்டு வருகிறார். அதுக்குள்ள இந்த அம்மா வந்து தோட்டத்துல கொஞ்சமா முளை விட்டிருந்த கீரையெல்லாம் அப்படி அப்படியே பறிச்சு அந்த கீரையை ஒரு கூட்டாக்கினா, இந்த ச அரிசியை வந்து ஒரு சோறாக்கினா, அந்த வந்த விருந்தினருக்கு உடனடியாக ஒரு சாப்பாடு ரெடி பண்ணி போட்டாச்சு. இதெல்லாம் எப்படி சாத்தியமாறுது இதெல்லாம் எப்படி சாத்தியமாறுது அப்படின்னு கேட்டா, அவர் அந்த அம்மாவின் மேல் வைத்திருக்கக்கூடிய அன்பும் மரியாதையும், அந்த அம்மா அவருடைய தர்மத்தின் மேல் வைத்திருக்கக்கூடிய அவரின் மீது வைத்திருக்கக்கூடிய அன்பும் மரியாதையும் மியூச்சுவலா ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த அன்பு இருந்தது அப்படின்னா தான் இந்த இல்லற தர்மம் செழித்து நடக்கும், இல்லைன்னா நடக்கவே நடக்காது. அதனாலதான் வள்ளுவர் சொல்றார், அன்பு என்பதுதான் சிறந்த பண்பு. அந்த பண்பை நாம கடைபிடித்தோம் அப்படின்னு சொன்னா நாம் செய்யக்கூடிய அறங்களுக்கான சிறந்த பயனானது நமக்கு கிடைக்கும். இந்த கதையில இளையான்குடி மாறன் நாயனாருக்கு இறைவன் சிவ சாயுஜ்யத்தையே கொடுத்தார்.